என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தேன் தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும். சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.
அவன் அடிச்சிட்டு போகிறான் தண்ணி தெரியவே இல்லை. என்ன கேட்டேன்?
நான் அப்படி கொண்டு வரேன், அவர் உருட்டெல்லாம் ஊற்றி கொண்டு வர்றாரு.
வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா. இன்றைக்கு எத்தனாம் தேதிடா அப்போ ஒன்றுமே ஞாபகம் வருது இல்லை. 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு. எங்க அந்த ஜியோகிராஃபி ப்ரொஃப் ஒரு ஆள் நினைக்கிறேன். ப்ரொஃபா பிஹெச்டி ஹோல்டரா இல்லாட்டி எம்ஃபில் ஹோல்டரா ஆளை போடுங்கடா, அடித்து சாப்பிடுங்கடா. ஜெஃப்னா யூனிவர்சிட்டி அந்த ஆள் நான் நினைக்கிறேன் இந்த பிரச்சனை தொடங்குறதுக்கு முன்னாம் சொல்லிச்சுது, ஓகே இலங்கை போக போகுதுன்ட்டு போயிட்டுது. திருப்பி மறுபடியும் சொல்லிச்சுது 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் கவனமாக இருக்கடான்னு. இங்கே கொழும்புல அள்ளி அள்ளி மழை அடிக்குது. பிறகு இன்றைக்கு எங்கேயோ போய் உருட்டி விட்டுருக்குது. நான் நினைக்கிறேன் தமிழ் கொடியே என்னவோ போட்டிருக்கானே. 1000 இடத்துல பூமி என்ன சாமான் எர்த்குவேக், எர்த்குவேக் என்றால் தமிழில் பூமி நில அதிர்வுகள் வரும், 1000 இடத்துல நில அதிர்வுகள் வரும் இன்றைக்கு அந்த ஆள் எங்கேயோ போய் உருட்டி விட்டுருக்குது. அந்த ஆள் நினைச்சாலே பயங்கர கோபம் வருது. என்ன நடக்க போகுது தெரியல. நினைச்சாலே பயங்கர கோபமாக கிடக்கு, கவலையாக கிடக்கு. அந்த நல்ல மனுஷன் அந்த ஆள் சொன்ன விஷயத்தை எங்கண்டாக்கள் கேட்கல, தான் நடந்தது. அந்த ஆள் வந்து கன விஷயங்களை முதல்ல அட்வான்ஸாக சொன்னது, அரசாங்கம் கேட்கல, எங்கடாக்களும் கேட்கல. ஸோ நீ அதை பற்றி கதைச்சு பிரயோசனம் இல்லை. அதுக்குள்ள இந்த நூடுல்ஸ் கதை, சாணக்கியன்ற நூடுல்ஸ் கதை போய் கொண்டிருக்குது. அதை விட கீழே இங்கே போய் எங்கே போய் எங்கண்ட சுமந்திரனாக்கள் கண்டியில் போய் மூக்கூடப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் வெளியால் வந்து கொண்டிருக்குது. ஏதோ போன வருஷத்தான் நூடுல்ஸ் கொடுத்த காசும் திருப்பி தெரியலையாமன்றாங்க. இப்படி கனக விஷயங்கள் இந்த வீடியோவில் கதைக்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் கதைக்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோவில் நான் கதைக்க போகிற விடயம் முக்கியமாக என்னென்றால், உங்களுக்கு ரெண்டு பாகம் போட்டிருப்பேன், பாகம் 1 பாகம் 2 நீங்கள் பார்த்துருப்பீங்க அதை. அதை விட இன்னொரு விஷயம் என்னென்றால், வீட்டை எல்லாமே சுச்சுவேஷன் நார்மல் ஆகிட்டு வெளியால் போய் சேவிங் ரேஷன் பண்ணி கொண்டு ஷேவ் எடுத்துருக்கேன்னா உங்களுக்கு விளங்கணும் நார்மல் ஆகிட்டு. இது வெளியால் அதாவது கால் வைக்க இயலாது. ஒரு என்ன சாமான் ஒரு ஒரு அடிக்கு தண்ணி இருக்குது. ஆனால் ஆட்டோவில் ஒரு அடியோட குறைவு, ஒரு 8 இஞ்சி 6 இஞ்சிக்கு இருக்குது தண்ணி, வெள்ளங்கள் நிற்குது. ஆனால் ஆட்டோவில் வந்து போகக்கூடிய இருக்குது. அப்போ பிக்மியை வர சொல்லி ஆட்டோவில் வந்து போய் இன்றைக்கு சாமான் வண்டி கொண்டு வந்து இருக்கிறேன். நாளைக்கு பாராளுமன்றம். ஸோ நாளைக்கு பார்லிமெண்ட்டுக்கு போகவும் வேணும். அதுக்கு முன்னம் இந்த ரெண்டு வீடியோக்கள் போட்டுனான். ஒன்று பாகம் 1 அது போட்டு நான் என்னென்றால் அங்கே வந்தது, இங்கே யாழ்ப்பாணம் வந்தது, மாவீர தினத்துக்கு நின்றது, அது ஒரு வீடியோ. ரெண்டாவது திருப்பி வரைக்குள்ள தண்ணிக்குள்ள அம்பிட்டு நான் அந்த வீடியோவில் நான் நினைக்கிறேன் கௌசல்யாவை ஏற்றி கொண்டு ரீகவரி ட்ரக் போன அப்புறம் உள்ள வீடியோ அது வரைக்கும் சொல்லியிருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் மிச்சம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இது நடந்தது வந்து 27ஆம் தேதி நைட் அம்பிட்டு நாங்கள் 27ஆம் தேதி நைட் இரவு 28ஆம் தேதி விடிய காலமே 2-3 மணிக்கு கௌசல்யா ஏற்றி கொண்டு ரீகவரி ட்ரக் போயிட்டுது. இப்போ எங்கண்ட இதுக்குள்ள நாங்கள் எத்தனை பேர் இருக்கிறோம்? ஆறு பேர். அதை விட நான் என்னோட சேர்த்து ஏழு பேர். எங்கண்ட ஆமிக்காரட்ட அந்த ட்ரக்கில் இருக்கிற முள்ளுக்குள்ள. பயங்கர மழை, காற்றெல்லாம் அடிச்சு கொண்டிருக்கு, குளிருது, பல்லெல்லாம் அடிக்குது. சும்மா இப்போ வந்து இப்போ அறிக்கை விட்டு வீடியோ போடலாம். நாங்கள்லாம் சும்மா அப்படி ஸ்ட்ராங்காக இருந்து நாங்கள் அப்படி பேகு அப்படி அப்படி போனோம் அப்படிலாம் அறிக்கை விடலாம். ஆனால் அந்த நேரத்தில் பல்லடிச்சு உச்சா ட்ரௌசரோட போனது எங்களுக்கு தான் தெரியும். சா போகிறோம்ன்ற ஒரு பயம். உண்மையாகவே சும்மா சொல்லக்கூடாது, சா பயம் இல்லை, சா பயம் இல்லைன்னு. இந்த புஸ்க புட்டன்னு போனால் சோழி இல்லை, நின்று நின்று சாகிறது தான். போய் தண்ணிக்குள்ள போய் தண்ணி குடிச்சாரு எனக்கு தான் கவலையாக இருந்தது. ஸோ சாக கிடந்த அந்த நேரம் விடிய காலமே 3 மணி போல் கௌசல்யா கொண்டு போயிட்டாங்க ரீகவரி ட்ரக்கில் நாங்கள் இருக்கிறோம். ஸோ 3 மணியில இருந்து அது பிறகு திருப்பி அந்த ரீகவரி ட்ரக் வருமானு பார்த்தா வரையிலாது, தண்ணி கூடிட்டுது. ஸோ இதுதான் நிலைமை. அதுக்கு பிறகு ஒரு படி ஒன்று வந்து விழுந்துட்டு உங்களுக்கு சொன்னால், நீங்கள் ட்ரக்கில் விழுந்தாக்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, மேலே ஏறி இருக்கணும். ஸோ நாங்கள் உள்ளுக்குள்ளே இருந்து நான் எங்கேனாலும் என்ன சுச்சுவேஷனில் இருந்தாலும் அழ வேண்டிய நேரத்தில் சிரிப்பேன், சில சிரிக்க வேண்டிய நேரத்தில் அழவேன். உங்களுக்கு தெரியும், எமோஷனல் வந்து கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல கட்டுப்படுத்துவேன், உடைக்க வேண்டிய இடத்துல உடைப்பேன். ஸோ அன்றைக்கு அப்போ நாங்கள் ஜோக்கா சொல்லி கொண்டு அப்போ ஆமிக்காரரும் அப்படியே பம்பலா காய்ச்சி கொண்டு இப்படியே போய் தண்ணிக்கு போகிற மாதிரியாடாப்பா இப்படி அந்த கப் போனால் அந்த கோழி கூட்டை வந்து தண்ணிக்குள்ள அமத்தேக்குள்ள கோழியில் உள்ளுக்கு சாகும், அப்படி தான் சேர்த்துருப்பேன். நாங்கள் வெளியால் வந்திருக்கலாம், அந்த ட்ரக்கில் இருந்து பின்பக்கத்தில் வழியாக வந்திருக்கலாம். போட் நின்றது, போட் இப்படி ஏறி நிற்குது. இங்கே இந்த சாம்பிள் மாடல் சாமான். ஓகே, இப்படி தான் அந்த ட்ரக் உள்ளுக்குள்ளே இருந்தாண்டா இப்படி இப்படி கீழே விழுந்திருந்தது ட்ரக். இதுதான் நிலமட்டம்ண்டா. ஸோ போட் வழியே நாங்கள் இதில் நிற்கிறோம். ஸோ தண்ணி கூடி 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 எங்கண்ட இந்த வெசல் வந்து இப்படி பின்பக்கம் நிற்கிது, பின்னால் மறைச்சு கொண்டு நிற்கிது. ஸோ இப்படி மறைச்சு கொண்டு நிற்கிது வெசல். அடிக்கிற தண்ணி இப்படி காரில் பட்டு ரெண்டா பிளந்து இப்படி போகுது தண்ணி, இப்படி ரெண்டா பிளந்து இப்படி பின்னால் போகுது. அவே பின்ன ட்ரக்கில் இருந்தாக்கள் சேஃப். ஸோ இப்போ நான் சொல்லுங்க, என்னுடைய கார் இவர்களை சேவ் என்னை சேர்த்து காப்பாற்றுனதா அல்லது வந்து இந்த ட்ரக்கால் நான் என்னுடைய கார் காப்பாற்றப்பட்டேன் என்னென்னா எனக்கு கவலை. என்னுடைய வெசல் நாளைக்கு தான் எடுக்கணும் மன்னார்லேருந்து. இன்றைக்கு 4ஆம் தேதி பின்னேரம் இரவு 10 மணிக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். மன்னாரில் இருக்குது. ஃபேர்ஃபஸ்ட்டில் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறேன். அதில் ஃப்ளட் போடியிலாண்டு சும்மா ஒரு அரைக்கி கொண்டு பெற்றிருக்கீங்கன்னா பார்ப்போம். ஆனால் தெரியும் தானே, நாங்கள் கொஞ்சம் சண்டை பிடிச்சி எடுப்போம், அது பிரச்சனை இல்லை. ஃபேர்ஃபஸ்ட் கார் இருக்கும் ஒரு சின்ன ஒரு வார்னிங் கொண்டு எடுக்க வேண்டிய விதத்தில் எங்களுக்கு எடுப்போம், எடுக்க தெரியும் எங்களுக்கு. ஆனால் அவங்க தருவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருந்தது. ஃபேர்ஃபஸ்ட் கஸ்டமர் சர்வீஸ் ஸ்ரீலங்கா இன்சூரன்ஸை விட பெட்டராக இருந்தது. That's a fair comment. அதுக்கு பிறகு விடிய காலமே காய்ச்சோன்னு பல்லெல்லாம் குடிச்சிடலாம். அந்த உள்ளுக்குள்ளே வந்து இப்போ இந்த காரண்ட ட்ரக்குண்ட உள்பக்கம் வந்து மேலே தரப்பால் அடியிருக்காங்க. அதுக்குள்ள இருந்து டொட்ட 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 டொட்டன்னு தண்ணி விழுந்து கொண்டு இருக்குது. குளிர் சைட்டால் அடிக்குது, பல்லெல்லாம் அடிக்குது. கழுத்தில் வேறு ரெண்டு மூணு பேக்குகள், லைஃப் ஜாக்கெட் கட்டினபடி. அதுக்கு பிறகு லைஃப் ஜாக்கெட்டை கழட்டி இதுக்கு மேலே போட்டுட்டேன். போட்ட பிறகு விடிய காலமே ஒரு எத்தனை மணி? விடிய காலம் ஒரு விடியுது. விடியுதுன்னா எங்களுக்கு தெரியுது, ஓகே விடியுது, அப்போ தப்பிடுவோம். இனி தண்ணிக்கு விழுந்தாலும் எழும்பி பார்க்கலாம், எங்கே நிற்கிறோம்டா, அப்புறம் கடப்பட படக்க படக்கண்டு அடிச்சு போய் எங்கேயா மரத்தையாவது பிடிக்கலாம். ஸோ விடிஞ்ச பிறகு பார்த்தா ரைட் ஒரு 6, 6:30 போல் பஸ்காரர் அப்படியே நிற்கிறேன். பஸ்ஸுக்குள்ளே ஒரு 70 60 பேரோட ஒரு 20 30 குழந்தை பிள்ளையோட பஸ்காரர் அப்படியே நிற்கிறோம், போக வழி இல்லாமல். ஸோ நாங்களும் அதில் நிற்கிறோம். அப்போ அதுக்கு பிறகு பார்த்தா ஆமின்ற ட்ரக் கொண்டு வருது. எங்கேருந்து நாங்கள் வந்தோமோ அங்கேருந்து ஆமின்ற ட்ரக், ரெண்டு ட்ரக் வருது. அதுக்குள்ள ஃபுல்லாக ஆமிக்காரர் மேலே கீழே எல்லாம் இருந்து கூட எல்லாம் பிடிச்சோன்னு வரையினோம். ஸோ சந்தோஷம் தானே எங்களுக்கு. அப்போ ஆமி ட்ரக் வருது, எங்களை காப்பாற்ற போகிறாங்கன்னு பார்த்தா வந்த முதலாவது ஒரு ஆமி ட்ரக் கொண்டு வந்து எங்களை தாண்டித்தான், நான் வந்த பக்கத்தில் எங்களை தாண்டித்தான் பஸ் நின்றது. சிடிபி பஸ் ஒரு 20 அடி அங்கே 30 அடி 40 அடிக்கு மேலே அங்கே நின்றது. அதில் ஆமிக்காரோட செயின் அந்த ட்ரக் கொண்டு வந்து அது புஷ்கண்டு போய் தண்ணிக்கு விழுந்துச்சு. சரி, அந்த பின்னால் வந்து ஆமிக்காரன் ஸ்லோ பண்ணிட்டான். பின்னால் ரெண்டு ட்ரக்கில் ஆமிக்கார் வந்த வரைக்கும் வரைக்கும் பாவன் லைஃப் ஜாக்கெட் கூட இல்லாமல் தான் வராங்க. ஸோ அது போய் விழுந்த உடனே விழுந்துச்சு. அதுக்கு பிறகு அதுல இருந்து பஸ்ஸுக்கு கைத்தை கட்டி ஒவ்வொரு ஒருத்தராக எடுக்கிறாங்க, எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. 7, 7:30, 8, 8 மணி, 9 மணி போல ஒரு வழியும் இல்லை எங்களுக்கு. வேற எங்கண்ட இடத்துக்கு வரவே இல்லாது, தண்ணி பயங்கர மோசம், வரவே இல்லாது. வந்தங்க நாங்கள் சரியாக நடுவில், நான் சொல்லுவேன் நடு சென்டர், நடு சென்டரில் நிற்கிறோம். ஸோ நடுவுலையே சென்டரில் நிற்கிறோம். ஸோ நடுவில் நிற்கிறோம், வழி இல்லை. இப்போ நான் சொன்னேன் ரைட், நான் இந்த போட்டை வெளியே போடுவோம் தான். வெளியே வந்த கதை உங்களுக்கு தெரிய தானே வேணும், சும்மா சொல்லி முடிக்கக்கூடாது. ஸோ த்ரில்லுகள் கேட்போம். அந்த போட்டை வெளியே போடுவோம்னா இப்போ போட்டை வந்து அவங்க சொல்கிறது வந்து டிங்கி அண்டு. ஸோ டிங்கி அப்போ எல்லிட்டு தான் மச்சாங்கன்னு சொல்லி. அப்போ என்னடா இப்போ ட்ரக்கு எங்கடா இந்த சாம்பிள் ரைட், இப்போ இப்படி தானே விழுந்து போய் கிடக்கு ட்ரக். இப்போ மெயின் ரோட்டில் இவர் வந்து இப்படி விழுந்து போய் கிடக்குறார். இப்போ விழுந்து போய் இப்படி தான் மட்ட மட்டா விழுந்து போய் கிடக்குது உள்ளுக்குள்ள. இப்போ வெளியில இருந்து போட்டை தள்ளுறேன்டா ஜோதிச்சு பாருங்க, இப்படி ஒரு 6 பேர் சேர்ந்து ஒரு போட்டை தள்ளுறேன், தள்ளுறா தள்ளுறா ஏழையில ஐல சாண்டு வெளியே தள்ளினா போயில. ஒரு 6 மணிக்கு தள்ள தொடங்கினா 10 மணி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளினா உள்ளுக்குள்ள இந்த ட்ரக்கில் கொஞ்சம் இப்போ உள்ளுக்குள்ளான போட் நிற்குது, கொஞ்சம் வழியால் தள்ளினா தான் அந்த பின்பக்கத்தில் கொண்டு இன்ஜினை பூட்டலாம். அது சொல்கிறது ஓபிஎம். ஸோ ஓபிஎம் ஹை கரணுவாண்டு ஓபியத்தை முழு மாதிரி அழுதி பிடிச்சி தூக்கி கீத்தி கை கழுவிட்டாங்க, ஹை பண்ணிட்டாங்க. டைட் பண்ணி போட்டு வெளியே போடுறோம்னா இப்போ என்னென்னா இப்போ ட்ரக்கை வெளியே எடுத்து போடுவோம். இப்போ தண்ணி இப்படி அடிச்சு கொண்டு இருக்கு. எந்த கார் இதில் பிளாக் பண்ணி கொண்டு நிற்குது. இப்போ எந்த கார் இங்கே வரைக்கும் நின்றது, விடிய காலம் 10 மணிக்கு இங்கே வந்துடுது தண்ணியோட வந்தான் இப்படி நிற்குது. இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன்னா சரிதான். ஸோ வந்து இப்போ தண்ணி அடிச்சு இப்படி ரெண்டாக போகுது. இப்போ மேலே தானே நாங்கள் இப்போ இப்படி தானே விழுந்து கிடக்குது. இப்படி விழுந்து இதுக்குள்ள இறுகி போய் கிடக்குது. இப்போ இதுக்குள்ள வெளியால் போட்டை போடணும். போட்டை போட்டால் இந்த காரில் தான் விழும். ஸோ காரில் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, கார் என்ன உடைஞ்சாலும் பரவாயில்ல, போட்டை போடுவோம்னு போட்டை போடுறோம்னா இன்ஜினை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ மேலே காருக்கு மேலால தண்ணி பாய்ஞ்சோன்னு இருக்கு. இப்படி இப்படி இப்போ வந்து இப்படி தண்ணி பாய்ஞ்சோன்னு இருக்கு. ஸோ போட்டுன்னு முகத்தை வெளியால் போட்டவொன்னு என்ன நடக்குமெண்டா, போட் வந்து திரும்ப வலிக்கிடும். உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணி கரண்ட்டுக்குள்ள திரும்ப வலிக்கிடும். திரும்ப வலிக்கிட்டா இந்த ட்ரக் வந்து இப்படி விலத்து விலத்து இப்படி வெளியால் விழுந்தா ட்ரக்கும் போட்டும் போகும் இப்படியே தண்ணிக்குள்ள. இந்த வெசல் அப்படியே நிற்கும். ஸோ என்ன செஞ்சோம்டா, போட்டை வெளியால் போட்டுட்டு இந்த நுனியை கொண்டு வந்து இந்த வெசலுண்ட இந்த பின்பக்க இந்த பக்கம் டயர் இருக்குது தானே, வெளியால் கொண்டு வந்து இந்த பக்கம் டயரில் கட்டியாச்சு, இதில் கட்டாச்சு. அது பிறகு மட்டத்தை கொண்டு இந்த போட்டுன்ற சைட்டில் கட்டி போட்டு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி ஏழு ஐல சாயில சாலாண்டா. அப்போ தள்ளி போர்டரை கொண்டு வந்த அப்புறம் மூன்று பேர் ரங்கோணம் வெளியால், மூன்று பேர் உள்ளுக்குள்ள நிற்கணும், மூன்று பேர் ரெண்டு தள்ளி கொண்டு போட் வந்து வெளியால் விழுந்தவொடனே தண்ணிக்குள்ள அடிபட்டு போகும். அடிபட்டு போகாதான் கட்டி இருக்கிறோம் நாங்கள். அப்ப அதை வெட்டணும், கத்தி வேணும், அவ்வளோ பிரச்சனை. போட் பிரண்டு கேப்சைஸ் அடிச்சேன், நான் சொல்ல கேப்சைஸ் கேப்சைஸ் அடிச்சேன்னு சொன்ன இப்போ விழுந்துட்டேன்டா அது பிரச்சனை. ஸோ தள்ளி கொண்டது நான் உள்ளுக்குள்ள, என்ன ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள. எனக்கு விளங்கி போட்டோட போச்சேருண்டு போட் எப்படியா தப்பி கித்தி போகலாம் தான் அப்போ இதுக்குள்ள வேண்டா தண்ணி இப்போ அடிச்சுன்னு அப்போ நான் மூடியாயிரம் போட்டுக்குள்ளே இருந்துட்டேன் சுயநலவாதி. ஸோ அவங்க சொன்னாங்க, டாக்டர் நீங்கள் உள்ளுக்கு ஏறி இருங்கன்னு சொல்லி. அப்போ ரெண்டு பேரோட சொன்ன மெல்லியாக்கள் ரெண்டு பேருக்கும் மிச்சம் மூணு பேரும் சேர்ந்து தள்ளி போட்டை வெளியில் விழுத்திட்டோம். விழுந்தாலும் இப்படி போய் அடிபட்டா அங்கால இதில் பெரிய கரண்ட் போஸ்ட் ஒன்று இருக்குது, வீடியோ இருக்குது, நான் போடுறேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ கரண்ட் போஸ்டோட போய் போட் மேலே ஒரு அடி ஒன்று அடிச்சுட்டு போட் போகிறதுக்கு ரெடி. இப்போ ஒரு ரெண்டு கைத்தெல்லாம் அன்றைக்கி ஒரு கயிறு அறந்துட்டு, நான் சொன்னேன் முன் சில்லில் கட்டியிருந்தாங்கன்னு சொல்லி அது அறந்துட்டு இங்கால கயிறுல தொங்கி ஒரு கயிறுல தொங்கி கொண்டு இங்கே இதுக்குள்ளுக்குள்ள ட்ரக்குக்குள்ள இதுக்குள்ள இப்போ இந்த காருக்கு மேலே ஏறி மூணு பேர் நிற்கிறான். அவ போட்டுக்குள்ள பாயணும் வெளியால் இங்கால இருக்கிற போட்டு இங்கே விழுந்து. இதுதான் கடுப்பாரு விழுந்தா.
අඩිය තියන්න එපා.
හරි. හැබැයි එදා ගියා මෙතනින් තව පොඩ්ඩක් ඉස්සරහ ගියා. ගිහිල්ලා ආපහු ඇවිල්ලා තමයි මෙතන හේතු කරේ.
මේ බලනවා කියලා තව මොනවා හරි තියෙනවද?
නෑ ඒක නෑ මොකුත් මං හිතන්නේ මං දන්න තරමට නම් මේක ඉන්ෂුරන්ස් එකට දෙන්න මේක ඕන වෙනවා.
இங்க பேக் உடுப்பெல்லாம் போட்டு வச்சிருக்கு.
அதை எடுத்துட்டு பேக் எடுத்துருக்காங்க. வேற யாரோ வேற யார்ட்டையோ வேலை. எங்க போற? இல்ல இல்ல போவேனா உங்களை போவேனா அடிச்சுன்னு போயிடும் சொன்னா பிறகு. Let it be, let it be. Come this way. Come. Let it be. ඕ නෑ ඒක අවුලක් නෑ.
இப்போ சரியென்று போட்டு இப்போ போட்டுக்குள்ளே ஏறணும். ஸோ கிட்ட இழு இழுன்னு இழுத்து நாங்கள் போட்டுக்குள்ளே இருந்தோம், கைத்தை இழுக்க அது இங்கே வந்து சேருது. எங்கே வந்து சேருது? இப்போ ட்ரக்கு மீது இப்படி நிற்குது. இங்கால தான் விழுந்த போட். போட் விழுந்து வடத்தில் இவ்வளோ தூரம் வந்து ரெண்டு பேர் கொஞ்சம் தூரம் இங்கால வந்துட்டுது. ஸோ போட்டை இழுத்து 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 இங்கால கொண்டு வந்து ரெண்டு பேர் பாஞ்சிட்டாங்க. மட்டா ஒருத்தனையும் கிட்ட கொண்டு வந்து ஒரு மாதிரி இழுத்து பாய்ச்சிட்டு வெட்டுறா கத்தி என்ன கத்தியை காணல. கத்தி இங்கே காருக்கு விட்டு வந்துட்டேன். அறிவு கூடினாக்கள் தானே நாங்கள். கத்தி ஒன்றே தான் கிடந்தது. அந்த தம்பி சிங்கள ஒருத்தனை கேட்டேன், டேய் கத்தி எடுத்து நீ ஓமண்டா. அவன் மறந்து போய் கத்தி அந்த டிங்கின்ட்டு நட்டு போடுறதுக்கு கத்தி எடுத்தவன் கத்தியே காருக்கு போய் வெட்டுறதுக்கு வழி இல்லை. அட்டி வட்டு ஒன்னிக்குது போ, வேற வழி இல்லை. சரி இனி என்ன இருக்கு? சரியென்று போட்டு பார்த்தா அதில் ஏதோ ஸ்க்ரூ டிரைவர் ஒன்று கிடந்து எடுத்து குத்தினாங்க. குத்தி போட்டு சரியென்னா தண்ணி போட் மூவ் பண்ண வலிக்கிட்டுது. அப்போ இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணல. சரியென்று போட்டு அவன் அப்போ தண்ணி ஆழம் தெரியாதானே போட்டு அந்த கீழ் ஃபேன் கீழே போயிடும். அவன் அதை பிடிச்சி மேலே தூக்க வலிக்கிற இப்போ அந்த ஃபேனோட டிங்கி அதாவது ஓபியத்தின் ஹெட் கலண்டு தனியாக வந்துட்டு, அதாவது மேல் மூடி கலண்டு தனியாக வந்துட்டு திருப்பி அதையும் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு தண்ணிக்குள்ளே போக விட்டு போட்டு ஃப்ளோவில் போக விடுங்கடான்னு விட்டுட்டான். விட்டுட்டு தண்ணி அடிச்சு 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 அங்கால போக அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போய் கொஞ்சம் ஸ்லோ ஆகினா அப்புறம் போட் அங்கால இங்கால பிட்டல வலிக்கிட்ட மாறி அங்கால ஓடி இங்கால ஓடி போட் வந்து இப்படி இப்படி பிறாலுமா விளையாட்டு இல்லை தண்ணி அடிக்கிற ஸ்பீடுக்கு. ஸோ அங்கால இங்கால ஓடி போட்டை ஸ்டார்ட் பண்ணி கொண்டு திருப்பி வந்தால் இப்போ நான் சொன்னேன் உங்களுக்கு ரெண்டு பேர் ட்ரக்கில் விழுந்து நிற்கிறோம். நான் சொன்னேன் அவன் ரெண்டு பேரையும் எடுப்பேன் மேடம். இவங்க சொன்னாங்க இல்லை அங்கே போனால் போட் பிராலுமாண்டு. சரி என்று போட்டு வந்து திருப்பி மெயின் ரோட்டுக்கு ஏற்றுவோம். இப்போ நான் ரோட்டுக்கு ஏற்று தான் ரோட்லேருந்து தான் விழுந்து நாங்கள் போட்டுக்கு தண்ணிக்கு அங்கால நிற்கிறோம். திருப்பி ஏற்றுவோம். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தா போட்டை இப்படி வா போட்டு முறுக்கு முறுக்குன்னு முறுக்கினா போகுது இல்லை போ. சரி இப்போ இனி என்ன செய்கிறது? வேறு வழி இல்லை ராசா, இனி ஒன்றும் செய்ய இயலாது. சரி அப்படியே வெயிட் பண்ணி கொண்டிருக்க அதுக்கு பிறகு இவங்க ஆமிக்காரர் வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு நான் சொல்ல மறந்து போனேன், வேற நான் ரெண்டு டேங்க்காரர் ரோட்டால் டேங்க் தானே, அதில் 25க்கு மேலே 30க்கு மேலே ஆமி. ஸோ அப்போ இவ இந்த வந்து வந்து முதலாவது டேங்க் தண்ணியோட போய் விழுந்து குழுக்கண்டு தண்ணிக்குள்ள, ரெண்டாவது அப்படியே பிரேக் அடிச்சு நின்றுட்டு. அதுக்கு பிறகு முதலாவது டேங்க் எடுத்தது பயங்கர லேட்டாக வீடியோ எடுத்து நான் காட்டுறேன் இதில். சரியென்று போட்டு பேருந்து திருப்பி ஒரு மாதிரி போட்டை கொண்டு ரோட்டுக்கு கொண்டு போன அப்புறம் அவங்க மரத்தில் இருந்து போட்டுக்கு கை தெரிஞ்சு இப்போ இந்த ஒரு 20 ஆமிகார் போட்டை கிட்ட இழுத்து இப்போ இந்த போட் போயிடாது. அங்கேருந்து வந்து தண்ணி ரோட்டுக்குள்ளே விழுந்து காணுக்குள்ளே விழுந்து இப்படி சுழலுது, தலைக்கு மேலே தண்ணி. அதுக்குள்ளே ரங்கி மெல்ல மாற்றி கொண்டு போய் அப்படியே போய் சேர்ந்தா அது பிறகு போய் தண்ணியில் ஏறினா பிறகு தான் உங்களுக்கு அந்த ஆமிக்காரர் காப்பாற்றினவேன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கும். கூடிய ஒன்று பிடிச்சி கொண்டு இருக்க ஒரு ஆமியார் புத்திக்க, ஸோ நைஸ் பர்சன் அங்கே. அப்போ சரி இந்த ட்ரக்கில் வெஹிக்கிள் ஏறுங்க. நீங்கள் நினைக்கிறீங்களா வெஹிக்கிள் பெரிய ஹைஃபை வெஹிக்கிளாக இருக்கணும், பாவம் பழைய வெஹிக்கிள் உண்டு ஏறுங்கண்டா. அவங்க ஆமி கேம்பில் போய் அங்கே ஒரு நாள் இரவு நின்றுட்டு அடுத்த நாள் பின்னேரம் வலிக்கிட்டு மதவாச்சிக்கு வந்தாங்க.
மதவாச்சிக்கு வந்து அதுக்கு பிறகு மதவாச்சியிலேருந்து வந்து பயணம். ஸோ ஒவ்வொரு ஒன்றா பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ நாங்கள் திருப்பி இப்போ அடுத்த அண்டு பின்னரம் இப்போ பின்னரம் ஒரு 5:30 6 மணி போல் வந்து சொல்கிறாங்க, ஓகே நீங்கள் போகலாம் டாக்டர். ஒரு நாள் இரவு நின்று அடுத்த நாள் பின்னரம் நினைக்கிறேன் 28ண்டா 29 நைட், 28 நைட் அங்கேயே, 27 நைட் அங்கேயே போனது, 28 நைட்டு நின்றுட்டு 29 அல்லது 30 ஞாபகம் இல்லை வந்து சொன்னால் போகலாம் டாக்டர் நீங்கள் மழையெல்லாம் விட்டுட்டேன்னு சொல்லி. அப்போ பிராசனை இடையில வந்து மாட்டுப்பட்டணும். பிராசனை எங்கேன்னு தெரியாது, ஃபோன் எல்லாம் ஆஃப், என்னுடைய டப்புகள் ஃபோன் எல்லாமே ஆஃப். அது பிறகு சரி என்று போட்டு போனாக்க இந்த வீடியோ நாங்கள் நடந்து போகிறோம். இந்த வீடியோ பாருங்கள். இதில் வந்து கடைசி ரெண்டு வீடியோ வந்து மன்னாரில் அதுக்கப்புறம் வந்து அந்த காரை தாண்டி வர நடந்து வர வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து காரை பார்த்து நான் காரில் ஒன்றும் இருக்கே இல்லை, காரில் இருக்கிற சாமான்கள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு, பரவாயில்ல, யாரோ ஒரு ஆள் கொண்டு போய் சந்தோஷம் வச்சிருக்கட்டும். அதுக்கு பிறகு வந்து இங்கால ஒரு ரெண்டு பேர் பைக்கில் கொண்டு வந்து செட்டிக்குளத்தில் கொண்டு வந்து விட்டது. அதுக்கு பிறகு ஒரு தம்பி ஒரு ஆள் ஃப்ரான்ஸில் இருந்து வந்த தம்பியை நான் அடையாளம் கண்டுட்டு அவர் தன் தம்பியின் ஆட்டோவில் ஏற்றி மதவாச்சி கொண்டு வந்து விட்டது. வாழ்க்கையில் மறக்கக்கூடாது. அதுக்கு பிறகு மதவாச்சியிலேருந்து பஸ் ஒன்று எடுத்து வர வீடியோ தான் இப்போ அடுத்ததாக போடுறேன். அவ்வளோதான். கடைசியாக போட்டிருக்கேன் நான் பஸ்ஸுக்குள்ள நாங்கள் ரெண்டு பேரும் வர வீடியோ, அவ்வளோதான். திருப்பி கொழும்புல வந்து கொழும்புல இங்கே இந்த வீட்டில் மாட்டுப்பட்டு திருப்பி இப்போ நார்மலாக வந்திருக்கேன். இதுதான் ஒரு சின்ன கதை உங்களுக்கு. இது ஒரு வாழ்க்கையில் ஒரு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு அனுபவம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் போட்டு கொண்டிருக்காங்க ஃபேஸ்புக்கில், நான் என்ன சாகையில் எனக்கு இன்னும் இந்த இனத்துக்கு செய்ய வேண்டிய கடமை ஏதோ இருக்குன்னு எல்லாருமே நான் பார்த்தேன். நான் முல்லைத்தீவு வாலிபர் சங்கம் எல்லாம் போட்டிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலில் செய்ய வேண்டியது என்று எனக்கு தெரியலை, நீங்கள் தான் சொல்லணும். ஆனால் ஒரு பெரிய கண்டத்துல இருந்து தப்பியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை விட பெரிய கண்டம் கொண்டு வெயிட் பண்ணுறோம். ஒரு கொஞ்சம் காலம் தான், ஒரு 20 வருஷம் இருப்போமோ இல்லையோ என்ன, 40 வயசு ஆகுதுன்னு ஒரு 55 வயசு, 15 வருஷம் 20 வருஷம் இருந்தால் காணும். அதுக்குள்ள ஏதோ ஒன்று செஞ்சிட்டோமன்ற ஒரு திருப்தியோட சாமன்ற ஒரு நம்பிக்கை தான், அவ்வளோதான். மற்றபடி இனத்துக்கு செய்ய வேண்டிய பெரிய கடமை எல்லாம் மீதம் இருக்கிற மேதகுவினுடைய வசனங்களை போடுறதுக்கு நான் சின்ன பொடியும். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாக்டர் ராமநாதன்.
Arjuna, Arjuna, Arjuna,
Arjuna, Arjuna. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா, மக்களின் நெஞ்சில் நின்றவன் நீயடா. அர்ஜுனா, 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 தலைவனின் பிள்ளை நீயடா. உன் குரலில் இரத்தம் கொதிக்குது, நீதியே நிமிருது. மக்கள் துன்பம் சொன்னா நீயே தீர்வடா, நிமிர்ந்து நிற்கும் தமிழன் உன் ரத்தத்தில் தீயடா. மக்களுக்காக வைத்தியம் செய்தவன் பல பைத்தியங்களுக்கு வைத்தியம் செய்ய அரசியல் வந்தா. அந்த நிமிடம் தொடங்கி பாராளுமன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் பலர் வலை தேடும் எலியடா. அசையாத தைரியம் உன் நெஞ்சில் எழுதப்பட்டது, வாழ்க்கையொரு வாழ் நீதான் அதன் முனை. மனதில் மின்னல், குரலில் சக்தி, நீதிக்கு நடக்கும் தமிழ் மரம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நிமிருது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான். உன்மேல் வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு தலைவனின் பிள்ளை நீ.